திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் எனினும் அவர்கள் என் மீது வெற்றி பெறவில்லை உழவர் என் முதுகின் மீது உழுது நீண்ட படைசால்களை உண்டாக்கினர் ஆண்டவர் நீதி உள்ளவர் எனவே பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தெறிவார் சியோனை பகைக்கும் அனைவரும் அவமானப்பட்டு புற முதுகிடுவாராக கூரை மேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பானவர்கள் வளரும் அது உலர்ந்து போகும் அதை அறுப்போரின் கைக்கு ஒரு பிடி கூட கிடைக்காது அரிகளை சேர்த்தால் ஒரு சுமை கூட தேராது வழிபோக்கரும் அவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக என்றோ ஆண்டவரின் பெயரால் ஆசி வழங்குகிறோம் என்றோ சொல்லார்